அனைவருக்கும் வணக்கம். நாம் சித்தர் காலாங்கிநாதர் பாடியருளிய ஞான விந்த ரகசியம் என்கிற ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த பதிவிலே புருவ மத்தியத்திலே மனத்தை நிலைநிறுத்தி யோகம் பயிலக்கூடியவர்களுக்கு பசிதாகம் அற்றுப்போகும் என்று காலாங்கிநாதர் சொல்லியிருந்த கருத்துக்களை பார்த்தோம். மனமே சத்குருவாக மாறி அமையும் போது வேதங்களின் உட்பொருள் விளங்கிவிடும் என்பதையும் தெரிந்து கொண்டோம். அடி, நடு, முடி என்கிற இந்த மூன்றை பற்றியதான புரிதல் ஏற்படும் என்பதையும் தெரிந்து கொண்டோம். நான்கை கொண்டு சகலத்தையும் சாதிக்கலாம் என்று சொல்லிய கருத்துக்களை பார்த்தோம். அந்த நான்கு என்பது மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்பதையும் பார்த்திருந்தோம். இன்றைய பதிவிலே அதன் தொடர்ச்சியாக மிக நுணுக்கமான விளக்கங்களை காலாங்கிநாதர் சொல்ல கேட்கலாம். நாலு என்று சொன்ன மொழி ஏதென்றாக்கால் நல்ல மனம், புத்தி, ஆங்காரம், சித்தம், வால் என்றும் தலை என்றும் அதுதான் அப்பா, வசி என்ற எழுத்து தலைவாசலாச்சு, கோல் என்று சுழுமுனைதான் நடு அது ஆச்சு, குலம் இடையும் முன்னும் அடிமுடிதான் ஆச்சு, பால் என்று அமுதமையா நினைவு அது ஆச்சு, பதினாறும் பன்னிரண்டும் பதிந்து பாரே. நான்கு என்று நான் சொன்னேன். அந்த நான்கு என்றால் என்ன என்பதை பற்றி உங்களுக்கு தெரியும். மனம், புத்தி, சித்தம், அகங்காரம், இந்த நான்கும் தான் மொழி சொல்லித்தரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. நான்கும் தனித்தனியாக இருக்கும்போது எந்த விதமான பயனும் இல்லை. நான்கும் ஒன்றாக இணைந்து மனம் நல்ல மனமாக மாறும்போது சத்குருவாக மாறி அமைகிறது. வால், தலை எது என்று தெரியாமல் குழப்பம் என்று சொல்லுவது வழக்கம். ஒருவர் ஒரு கருத்தை சொல்கிறார், அதிலே முழுமையான விளக்கம் இல்லாமல் ஏதோ ஒரு குறிப்பிட்ட பகுதியை சொல்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். நாம் சாதாரணமாக என்ன சொல்வோம்? என்ன இது, தலையும் புரியாமல் வாலும் புரியாமல் ஏதோ ஒரு கருத்தை சொல்கிறாயே என்று சொல்வது வழக்கம். இங்கே காலாங்கிநாதர் இந்த கால் தலையை பற்றி சொல்லுகிறார். தலை கால் என்று சொல்லப்பட்டதெல்லாம் எது?
வால் என்பது மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்கிற நான்கும் தனித்தனியே பிரிந்திருக்கும் நிலை. தலை என்று சொல்லப்பட்டது நான்கும் ஒன்றாக இணைந்து மனம் சத்குருவாக மாறக்கூடிய நிலை. இதை அடைய வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? வசி என்ற எழுத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அதுவே இந்த பாதையிலே பயணிப்பதற்காக இருக்கக்கூடிய தலைவாசல் ஆகும், முகப்பு வாசல் ஆகும், ராஜகோபுர வாசலும் ஆகும். வசி என்கிற எழுத்து எதை குறிக்கிறது? வ என்பது காற்றையும் சி என்பது நெருப்பையும் குறிக்கிறது. நம்முடைய தேகத்தை கட்டமைத்திருப்பது நெருப்பு தத்துவம். நெருப்பு தத்துவம் என்பதுதான் ஜீவனின் அடையாளமாக இருக்கிறது. நெருப்பு அணைந்துவிட்டால் மரணம் சம்பவிக்கிறது. பொதுவாக கிராமங்களிலே ஒருவர் இறந்து விட்டார் என்றால் அவர் குளிர்ந்து விட்டார் என்று சொல்லுவது வழக்கம். அவர் உடலிலே இதுவரையிலும் வெப்பத்தை பாய்ச்சிக் கொண்டிருந்த சீவன் நெருப்பு என்பது அணைந்து விட்டது. அதன் காரணமாக உடலிலே வெப்பம் இல்லாது போய் குளிர்ந்து விட்டது என்று சொல்லுவது வழக்கம். அப்படி பார்க்கும்போது உடல் வெப்பத்தை கட்டுப்படுத்தி வைத்திருந்த காற்றால் இப்போது வெப்பத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. காரணம், காற்றாலும் கூட கட்டுப்படுத்த முடியாதபடியாக நெருப்பு என்பது மழுங்கி போய்விட்டது. இதை நேர்படுத்துவதற்கு காற்றை எப்படி பயன்படுத்தினால் நெருப்பு அணையாமல் இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு எளிய உதாரணத்தின் மூலமாக இதை விளக்கலாம். ஒரு அறையிலே ஒரு அகல் விளக்கை ஏற்றி வையுங்கள். வெளியிலே இருந்து காற்று வராதபடியாக சாளரங்களை அடைத்து வையுங்கள். இப்போது அந்த விளக்கு எந்த விதமான தொல்லையும் இல்லாமல் சீராக எரிந்து கொண்டிருக்கும். இந்த விளக்கிற்கு காற்று என்பது வராதபடியாக மேலே ஒரு காற்று புகாத பாத்திரத்தை கொண்டு மூடுங்கள். சற்று கழித்து பாருங்கள், அந்த விளக்கு அணைந்திருக்கும். காரணம் என்ன? காற்று இல்லாத காரணத்தால் அந்த விளக்கு அணைந்து விட்டது. சரி, இப்போது விளக்கை ஏற்றி வைத்து அதை மூடியிருந்த காற்று புகாத பாத்திரத்தையும் நீக்கிவிடுங்கள். வேகமாக வீசும்படியாக மின்விசிறியை சுழல விடுங்கள். என்ன ஆகிறது? காற்றின் வேகம் காரணமாக நெருப்பு அணைந்து விடுகிறது. இங்கே நெருப்பு அணைவதற்கு காற்று இல்லாமல் போனதும் காரணமாகிறது, காற்று அதிகரித்ததும் காரணமாகிறது. அப்படியென்றால் இந்த விளக்கை சீராக காற்றை பயன்படுத்தினால் மட்டுமே தொடர்ந்து எரிய வைக்க முடியும்.
இதுதான் நம்முடைய உடலிலே இருக்கக்கூடிய ஜீவன் என்கிற நெருப்புக்கும் பொருந்துகிறது. ஜீவன் என்கிற நெருப்பு அணையாமல் இருக்க வேண்டும் என்றால் சீரான காற்று அவசியமாகிறது. சீரற்ற காற்று அல்லது காற்றின் குறைவு மரணத்தை தந்துவிடுகிறது. இதை புரிந்து கொண்டு விட்டால் பாலமுதம் என்று அழைக்கப்பட்ட சிரத்தின் உள்ளே இருந்து இறங்கி வரக்கூடிய அமிர்தபானத்தை அறிந்துவிட முடியும். இதுதான் உண்மையான வாசியின் தத்துவம். சுழுமுனைதான் அதற்கு ஆதாரமாக இருக்கிறது. அடி, முடி, நடு என்று அழைக்கப்பட்ட மூன்று நிலைகளை, உள்நாக்கு, புருவ மத்தியம், ஜீவனின் சன்னிதானம் என்கிற இந்த மூன்றையும் சரியாக இணைப்பதற்கும் கடப்பதற்கும் நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு வாய்ப்பு வாசி மட்டும்தான். வாசியால் மட்டும்தான் இதை சாதிக்க முடியும். இதைத்தான் இத்திருப்பாடல் வாயிலாக காலாங்கிநாதர் நமக்கு சொல்லுகிறார். பாரப்பா, ஒளிக்கு அப்பால் ஒன்றும் இல்லை. பதி கடந்து அப்புறத்தே போனாயானால் சீரப்பா உன்னிடத்தில் ஊனி பார்த்தால் செகமெல்லாம் சிற்றண்டத்து உள்ளே காணும். ஊரப்பா உலகத்தில் உள்ளதெல்லாம் உன் உடம்பில் தனித்தனியே காணலாகும். காரப்பா கல்லு மரம் குளங்கள் கோவில் கண்மூக்கு மத்தி கரு காணலாமே. சித்தர்கள் பூமியிலே இருந்தது இருந்தபடியாக இருக்கும்போது அண்ட சராசரங்களை பற்றியெல்லாம் அறிந்திருந்தார்கள். இது எப்படி சாத்தியமாயிற்று? அமர்ந்த இடத்திலே இருந்தபடியாகவே அனைத்து அண்டங்களிலும் இருக்கும் ரகசியங்களை எல்லாம் சித்தர்களால் எவ்வாறு கண்டறிய முடிந்தது? காரணம், கண்மூக்கு மத்தி என்றழைக்கப்பட்ட புருவ மத்தியத்திலே மனத்தை ஒடுக்கிய காரணத்தால் கருவை கண்டறிந்தார்கள். புருவ மத்தியத்திலே மனத்தை கொண்டு போய் நிறுத்தி அசையாமல் ஆடாமல் நிறுத்தியபடியாக அண்டங்களை பற்றி சிந்தித்தால் அடுத்த வினாடியே நம்முடைய ஆன்மா அந்த அண்டங்களிலே சஞ்சாரம் செய்ய ஆரம்பிக்கும். இது ஒரு அதிசயமான ஆற்றல். ஒளிக்கு அப்பால் இங்கு எதுவுமே இல்லை. உண்மையான ஒளி நம்முடைய ஆன்ம ஒளி. புருவ மத்தியம் என்றழைக்கப்பட்ட சுழுமுனைத்தானத்தை கடந்து அப்புறத்தே சற்று மேலே போனால் அந்த ஒளி நமக்குள்ளே இருப்பதை காண முடியும். வெறுமனே பார்த்தால் இதை கண்டுபிடிக்க முடியாது. சற்று ஊன்றி பார்க்க வேண்டும். புருவ மத்தியத்திலே அசையாமல் மனத்தை நிறுத்தும் போதுதான் இந்த உண்மை நமக்கு புரியும். அது மாத்திரமல்ல, இந்த உலகிலே இருக்கக்கூடிய அனைத்து விதமான தத்துவங்களையும், பேரண்டமாகிய இந்த உலகத்தின் தத்துவங்கள் அனைத்தையும் சிற்றண்டமாகிய சிரத்திற்குள்ளே காண முடியும். இந்த உலகத்திலே உள்ளது அனைத்துமே உன் உடம்புக்குள்ளே தனித்தனியே உன்னால் கண்டுபிடிக்க முடியும்.
கல், மரம், குளங்கள், கோயில், இப்படி இந்த உலகிலே நீ எதையெல்லாம் பார்க்க விரும்புகிறாயோ அதையெல்லாம் இருந்த இடத்திலே இருந்தபடியாக உன்னால் பார்க்க முடியும் என்று காலாங்கிநாதர் குறிப்பிடுகிறார். இது எப்படி சாத்தியம்? இது ஏதோ பொய் சொல்லக்கூடிய வாசகங்களைப் போல காணுகிறதே என்று எண்ணத் தோன்றும். இதை இன்றைய விஞ்ஞானம் சாதித்தும் காட்டியிருக்கிறது. நான் அமர்ந்த இடத்திலே அமர்ந்தபடியாக அண்ட சராசரங்களை எல்லாம் பார்த்தேன் என்று சித்தர்கள் சொன்னால் நமக்கு ஐயம் வருகிறது. ஆனால் விஞ்ஞானம் கண்டுபிடித்துக் கொடுத்த கைபேசியின் மூலமாக உலகிலே இருக்கக்கூடிய அனைத்து விடயங்களையும் காட்சிகளாகவும் வடிவங்களாகவும் நம்மால் இப்போது காண முடிகிறது. இதை நாம் பொய் என்று சொல்லுகிறோமா? இல்லையே, இது உண்மையாக நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் இன்றைய விஞ்ஞானம் ஒரு கருவியை கொடுத்து, கைபேசி, கணினி போன்ற கருவியை கொடுத்து, அந்த கருவியின் மூலமாக உலகிலே இருக்கக்கூடிய காட்சிகளை ஒருவர் பதிவு செய்து ஒருவருடைய கணினியிலே இருந்து அனுப்பியதை நம்மால் காண முடிகிறது. ஆனால் சித்தர்கள் இப்படிப்பட்ட எந்த விதமான கருவிகளும் இல்லாத நிலையிலேயே சர்வசாதாரணமாக விரும்பிய இடத்திலே விரும்பிய காட்சிகளை பார்த்தார்கள். இதற்கு அவர்கள் சொன்ன மொழி தொலைவில் உணர்தல். ஆங்கிலத்தில் இதை டெலிதெரபி, டெலிபதி என்றெல்லாம் சொல்லுவார்கள். எத்தனை ஆயிரம் மைல்களுக்கு அப்பால் இருந்தாலும் கூட தான் பெற்ற பிள்ளைக்கு தாய் தந்தை தரக்கூடிய ஆசீர்வாதம் சென்று சேருகிறது. எத்தனை கோடி மைலுக்கு அப்பால் இருப்பவனும் கூட தன் குலதெய்வத்தை மானசீகமாக வேண்டி ஆசிகளை பெற முடிகிறது. மனதின் வீச்சு மிகப்பெரியது. மன ஓட்டம், மனோவேகம் இந்த உலகில் வேறு எந்த கருவியாலும் எட்டிப்பிடிக்க முடியாத வேகத்தை கொண்டிருக்கிறது. இந்த மனதின் தரத்தை பயன்படுத்தி, மன வேகத்தின் தரத்தை பயன்படுத்தித்தான் சித்தர்கள் இத்தனையும் கண்டுபிடித்தார்கள். அதற்கு அவர்கள் உருவாக்கிய கருவிதான் வாசி என்பது. வாசி சாதனத்தால் மாத்திரமே இவை யாவும் சாத்தியம். மீண்டும் மற்றுமொரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.